அவர்கள் அந்த தேர்விலே லண்டனிலே தேர்வு எழுதி வெற்றி பெற்றார்கள். அதற்கு பிறகு பல இந்தியர்கள் வெற்றி பெற்றார்கள். அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்தியாவிலேயே ஒரு commission, federal public service commission ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அமைக்கப்பட்டது.
இந்த டோன் இருக்கா? ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து எப்போவுமே இந்த ஒயிட் பேலன்ஸ் அழுத்துனீங்கன்னு வைங்க, ஸோ ஒயிட் ஒயிட் பேலன்ஸ் ஆயிரும். ஒயிட் பேலன்ஸ் அழுத்துனா திரும்பவும் அதிக அழுத்துனா கெல்வினுக்கு வந்துடும்.
அதன் பிறகு அந்த தேர்வு இந்தியாவிலேயே முதலில் அலகாபாத்திலும் அதற்கு பிறகு டெல்லியிலுமே எழுதி இப்பொழுது சுதந்திரத்துக்கு பிறகு அது யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் ஆகி யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக இந்த தேர்வு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ், ஐஆர்எஸ் உட்பட இருபத்தி நான்கு இருபத்தி ஆறு வகையான தேர்வுகள் இந்த யூனியன் பப்ளிக் சர்வீஸ் மூலம் நடத்துகிறாங்க.
இந்த கெல்வின்லேயே மூணு வகை இருக்குது. இது வந்து நம்ம செட் பண்ணுறது டிஃபால்ட்டாக. இந்த ஏ வந்து ஆட்டோமேட்டிக்காக அதில் இருக்கிறது. இது வந்து நம்ம செட் பண்ணுறது. ஸோ அதனால் நம்மளுக்கு இந்த கலர் இதில் செட் ஆகலை, இந்த கலரும் செட் ஆகலை, நாமளாக டிஃபால்ட்டாக செட் பண்ணிக்கிறோம்.
இந்த போட்டித் தேர்வுகள் மூலமாக வெற்றி பெற்ற அலுவலர்கள் இந்திய அளவில், மத்திய மாநில அளவில் மிக உயர்ந்த பதவிகளை அடையக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கிறது.
ஸோ அந்த கலர் பேலன்ஸ் இதுதான் ஒரு கலர் இந்த கலர் வந்து நல்லா நோட் பண்ணிக்க போயிட்டு இந்த கலர் நோட் பண்ணிக்க ஈஸியாக இந்த சிஸ்டத்தை ரீட் பண்ணலாம்.
அவ்வளவுதான். அந்த போட்டித் தேர்வுக்கு ஆகணும் அப்படின்னு சொன்னா எண்ணங்கள் ஆரம்பத்திலிருந்து இங்கே வருகை புரிந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் ஒரு இலக்கை நிர்ணயித்து செய்ய வேண்டும்.
இப்போ கிரேன் ஏற்றினா என்ன ஆகுது, ப்ளூ ஏற்றினா என்ன ஆகுது, ரெட்டு ஏற்றினா என்ன ஆகுது, சியான் ஏற்றினா என்ன ஆகுது, ஏற்றினா என்ன ஆகுது, உங்களுக்கு தெரியும்.
கேஷுவல் அப்ரோச் முடியாது. ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகிறதுக்கு நீங்கள் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணணும், நேரத்தை செலவழிக்கணும், கடுமையான உழைப்பு இருக்கணும். அவர் கோவிந்தராஜ் அவர்களுடைய புத்தகத்திலே அவருடைய புத்தகத்தை எனக்கு அனுப்பிட்டார்.
நீ அதில் அதில் கற்றுக்கிட்டா போதும், இதுலேயும் கற்றுக்கிட்டீங்கன்னா அதில் உனக்கு நிறைய ஆகும்.
நூற்றம்பது பேஜ். இந்த புத்தகத்தை எவ்வளோ நேரம் ஆகும் படிக்கிறதுக்கு? சாதாரணமாக நூற்றம்பது பேஜ்.
எல்லாத்தையும்
இதை செல்லில் எனக்கு அனுப்பியிருந்தார்.
பத்தம் அப்படியே கொஞ்சம் பேன் போயிட்டு அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் அப்படியே கீழே இறக்கணும்.
அதை அப்படியே கம்ப்யூட்டரில் போட்டு பத்தே நிமிடத்தில் அந்த புத்தகத்தில் என்ன சரக்கு இருக்குன்னு நான் படிச்சுட்டேன். டென் மினிட்ஸ். நாங்களாம் பேச்சுகளை கே கேட்கிறோம்.
அப்படியே
சாதனையாளர்களை பற்றியெல்லாம் நீங்கள் நிறைய பேர் சொன்னார்.
காமிச்சிட்டு அப்படியே ஃபுல் ஒயிட் வந்து அப்படியே விட்டுட்டு கொஞ்சம் நேரம் கட் பண்ணி அவரோட சேர்த்து கட் பண்ணி ஃபுல் முடிச்சுட்டு திரும்ப கொஞ்சம் நேரம் விட்டு அப்படியே
அண்ணா பேரறிஞர் அண்ணா அவர் வந்து ஒரு பேஜை அப்படியே பெரட்டினதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கு வரான். எதுக்காகனா நம்ம ஒரு வேகமாக சிந்தனை சிந்திக்கணும். ஒரு பேஜை பார்த்தோன்னே எவ்வளவு வேகமாக நீங்கள் படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதை கிராஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாணவ செல்வங்கள் இது ஒரு டெக்னிக். ஐநூறு வார்த்தைகள் மிக வேகமாக படிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் படித்தீர்கள் ஆனால் இந்த தேர்வெல்லாம் உங்களுக்கு மிக மிக எளிது. அதில் மூன்று வார்த்தை சொன்னார். திட்டமிடுதல் நம்பர் ஒன், செயல்படுத்துதல், அதுக்கு அடுத்தது திருத்திக் கொள்ளுதல், கோர்ஸ் கரெக்ஷன்.
பத்தல லைன் பாரு, கெல்வின்னா மாறும்.
திட்டமிடுறீங்க, அதை செயல்படுத்துறீங்க, செயல்படுத்தும் பொழுது வெற்றி அடையவில்லை என்றால் எங்கு குறை இருக்கிறது என்பதை தெரிந்து அதை திருத்திக் கொள்ளுதல் சொல்லியிருக்காங்க.
கெல் கெல்வினை தொட்டுட்டு தான் சொன்ன பொண்ணு இந்த கலர் அப்படியே
அந்த மூணுலேயும் அந்த புத்தகத்தினுடைய மொத்த சாராம்சம் முடிஞ்சது. பத்து வழிகள் சொல்லியிருக்காரு, கொஸ்டின் பேப்பர் கொடுத்துருக்காரு, ஆன்சர் கீ கொடுத்துருக்காரு.
அப்படியே அவ்வளோதான். வைடு இன்னும் கொஞ்சம் வைடு வாங்க.
அது மட்டும் இல்லை, பெரிய பெரிய சாதனையாளர்கள் அறிவுரை சொல்லியிருக்காரு.
ஓகே ஓகே, ரொம்ப இல்லை, அப்படியே அப்படியே
இதையெல்லாம் நீங்க வாங்கி படிக்கணும்.
இதை படிக்கும் பொழுது உங்களுடைய சிந்தனை எல்லாமே ஐஏஎஸ் இலக்கு, ஐபிஎஸ் இலக்கு, ஐஆர்எஸ் இலக்கு எல்லாமே ஐஏஎஸ் எப்படி சார் கிடைக்கும் அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா ஐஏஎஸ் தேர்வு என்பது ஒரே தேர்வு. அந்த தேர்வில் வரக்கூடிய அத்துணை சர்வீஸையும் ஈக்குவல் அண்ட் கேடர்.
ஒயிட்டாக இருக்கு இல்லையா, ஐரஸ்னா இந்த
ஐஏஎஸும் ஒரு ஈக்குவல் அண்ட் கேடர், ஐபிஎஸ் ஒரு ஈக்குவல் அண்ட் கேடர், ஐஆர்எஸ் ஒரு ஈக்குவல் அண்ட் கேடர். உயர்ந்த நிலையை அடையும் பொழுது எல்லாமே ஒரே மட்டத்தில் போயிடுறாங்க.
க்ளோஸ் போனால்
மிக உயர்ந்த பதவி ஐபிஎஸ் ஆகும்போது டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் ஆகிறாங்க, ஐஏஎஸ் ஆகும்போது தலைமை செயலாளர் ஆகிறாங்க ஒரு மாநிலத்தில், ஐஆர்எஸ் ஆகும்போது principal chief commissioner of income tax ஆகிறாங்க, டிஃபென்ஸ் அக்கௌண்ட் சர்வீஸ் போனால் director general of defence accounts வராங்க.
இதுதான் இந்த அந்த மெனுவை தொட்டிங்கன்னா இங்கே வந்து ஒயிட் பேலன்ஸ் காமிக்கும். வந்து white temp எஃபெக்ட்னு இருக்கு இல்லையா, இதில் தான் வந்து கெல்வின் ஏற்றணும் நம்ம. ஓகேவா? இப்போ ஓகேவா?
இது போல ஒவ்வொரு சர்வீஸும் மிக உயர்ந்த நிலையில் அடையலாம்.
இந்த ஒயிட்டாக இருந்ததுக்கு இப்போ ஓகேவாயிட்டா
அதை இலக்கை அடையிறதுக்கு தேர்வு முக்கியம். ரெண்டாவது, நீங்கள் நேரத்தில் விழிக்க வேண்டும்.
மெனு அழுத்துனா போயிடும்.
நேரத்தில் விழிக்க வேண்டும் என்றால் இளம் வயதிலே வெற்றி பெற வேண்டும். இப்பொழுது நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க, உலக அளவில் செஸ் சாம்பியன் ரொம்ப இளம் வயது, டென்னிஸ்ல வர்றீங்க இளம் வயது, ஓட்ட அத்லீட்ஸ் இளம் வயது. யார் ஒரு ஆள் இளம் வயதிலே இந்த சாதனை அடைய வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்கள் தான் இந்த தேர்வில் வெற்றி பெற முடியும்.
திருப்பி ட்ரை அழுத்தினா வந்துடும்.
பிரிட்டிஷினுடைய ஸ்கீம் ஆஃப் திங்ஸ் என்னன்னா, பதினெட்டுலேருந்து இருபத்தி மூணு வயதுக்குள்ளாக இந்த தேர்வை எழுத வேண்டும். ஒரு காலகட்டத்தில் வெள்ளைக்காரன் பத்தொன்பது வயசு ஆகிட்டான், இவங்க அதிகமாக கொடுக்க கூடாது, இந்தியன்ஸ் வந்துருவாங்கன்னு சொல்லி. அதற்கு பிறகு நாலாம் போட்டித் தேர்வு ஐஏஎஸ் பிரிலிமினரி பாஸ் பண்ணி எழுதும் பொழுது மூன்றே மூன்று அட்டம், இருபத்தி ஆறு வயதுக்குள்ள எழுதி முடிக்கணும். நான் இருபத்தி நாலு வயதுல தான் முடித்தேன். நான் இருபத்தி ஒன்று வயசுல எழுதிருக்க வேண்டியது, தூங்கி எழுந்ததே இருபத்தி நாலு வயசுல தான் எனக்கு தெரியுது. இருபத்தி நாலு வயசுல தேர்வு எழுதும் பொழுது ஒரே நேரத்தில் மூன்று தேர்வு எழுதுனேன். Indian Union Public Service Commission, Tamil Nadu Public Service Commission, Railway Service Commission, ரெண்டு தேர்வில் வெற்றி பெற்று விட்டுறேன். இந்த தேர்வில் முதல் அட்டம்ப்ட் எனக்கு கிடைக்கல, ரெண்டாவது அட்டம்ப்ட்ல பிரிலிமினரி பாஸ் பண்ணேன். இது ஏன் நான் குறிப்பிட்டேன் என்றால், அப்பொழுது வெறும் பட்டதாரி பட்டதாரி சான்றிதழ் கூட வாங்கல, அதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிட்டேன். ஏனென்றால் நீங்கள் இளமையிலே இருபத்தி நாலு வயது, குறிப்பாக அதிகமான இருபத்தைந்து நாற்பத்தி ஏழு பர்சன்ட் மாணவர்கள் குறிப்பாக ஃபர்ஸ்ட் அட்டம் எழுதுறாங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல நாற்பத்தி ஏழு மொத்தம் நீங்க பார்த்துருப்பீங்க. ஐஏஎஸ் இந்த வருஷம் உங்களுக்கு மே டுவெண்ட்டி சிக்ஸ்த்து எக்ஸாம் வருது. தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்பது வேகன்சி, இருபத்தி மூணு சர்வீஸுக்கு. இந்த சர்வீசஸில் வரக்கூடிய இதுக்கு ஒரு பத்து லட்சம் பேர் அப்ளை பண்ணுவாங்க. அஞ்சு லட்சம் பேர் அப்ளை பண்ணிட்டு தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அஞ்சு லட்சம் பேரை எழுதுறவங்களையும் கரெக்டாக எக்ஸாம் வர்ற அன்னைக்கு ஒரு ஒரு லட்சம் பேர் போயிடுவாங்க. ஒரு நாலரை டு அஞ்சு லட்சம் பேர் எக்ஸாம் எழுதுறாங்க. அதில் ப்ரிலிமினரி ரெண்டு பர்சன்ட் செலக்ட் ஆகுறாங்க, ஒன்லி ஜஸ்ட் டூ பர்சன்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று analysis, Union Public Service analysis one point eight percent. மொத்த எண்ணிக்கையில் தேர்வு பெற்றவர்கள் one point eight percent. Main examination அதில் பத்தாயிரம் பேர் வெற்றி பெற்று வர்றாங்கன்னா twenty percent main examination pass பண்ணுறாங்க. அதில் டூ டூ இரண்டு மடங்கு எவ்வளோ வேகன்சி இருக்குதோ அதை இரண்டு மடங்கு எடுக்கிறாங்க. அதில் ஒரு forty to forty five percent service வர்றாங்க. அது வேரியஸ் சர்வீஸ், அவங்களுடைய ரேங்க் என்ன ஆகுதோ அது மாதிரி கிடைக்குது. இது என்ன ஒரு பியூட்டினா, இன்ஜினியரிங் படிக்கிறவங்க, டாக்டர்ஸ் படிக்கிறவங்க, அக்ரிகல்ச்சர் படிக்கிறவங்க, இவங்க எல்லாமே இப்போ எல்லா ஊர்லேயும் engineering college, arts and science college நிறைய ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அக்ரிகல்ச்சர் காலேஜ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அறுபத்தி நாலு சதவீதம் இந்த தேர்வு எழுதுறவங்கலாம் இன்ஜினியர்ஸ். ஆனால் அவங்க தேர்ந்தெடுக்கிற சப்ஜெக்டை பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் கிடையாது. Political science, international relations, anthropology, psychology, sociology, commerce and accountancy, geography, humanities தான் எடுக்கிறாங்க. Eighty point four percent of the candidates choose பண்ணுறது, அறுபத்தி நாலு சதவீதம் இன்ஜினியர்ஸு சேர்ந்து மற்றவங்களாம் சேர்ந்து சூஸ் பண்ணுறது எண்பது சதவீதத்துக்கு மேலே ஹியூமனிட்டிஸ் சூஸ் பண்ணுறாங்க. காரணம் என்ன? ஆனால் அக்ரிகல்ச்சர் படிக்கிற வே மேனால் வே துணைவேந்தர் இருக்கார், அக்ரிகல்ச்சர் படிக்க அவன் அந்த சப்ஜெக்ட் எடுக்கிறாங்க. கிட்டத்தட்ட பத்து சதவீதம் பேர் அதை எடுக்கிறாங்க, எட்டு சதவீதம் பேர் அதை எடுக்கிறாங்க. மெடிக்கல் சயின்ஸ் படிக்கிறவங்க அதை எடுக்கிறாங்க. ஆனால் மோஸ்ட்லி இன்ஜினியர்ஸ் என்ன செய்கிறாங்கன்னா ஹியூமனிட்டிஸ் எடுக்கிறாங்க. காரணம், யார் ஒரு ஆள் தான் படித்த அந்த சப்ஜெக்டில் நிபுணத்துவம் அடையவில்லை என்றால் அவங்க வேற சப்ஜெக்ட் எடுத்து தான் ஆகணும். ஏன்னா அவங்க பாஸ் பண்ண முடியறதில்ல. மேத்ஸ் கூட ஓரளவுக்கு எடுக்கிறாங்க, கெமிஸ்ட்ரி கூட எடுக்கிறாங்க, ஆனால் இன்ஜினியர்ஸ் எடுக்கிறதே கிடையாது. எனவே இது எதுக்காக நான் குறிப்பிடுறேன் என்றால், ஏன் ஒரு பொறியாளர் ஒரு ஹிஸ்டரி எடுக்கிறாரு, ஆந்த்ரபாலஜி எடுக்கிறாரு, பொலிட்டிக்கல் சயின்ஸ் எடுக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, எதை நோக்கினா வெற்றி அடைய முடியுமோ அதை அதை செலக்ட் பண்றாங்க. இலக்கு வெற்றி அடைய வேண்டும், நாலேஜ் டெவலப் பண்றது முக்கியம் கிடையாது. எப்படி ஓடனா நம்ம முதலிடத்தை பிடிக்க முடியும் அதை தான் பார்க்கணும். ஸோ என்ஜினியர்ஸினுடைய அவங்களுடைய ஆப்டிடியூட், அவங்களுடைய திட்டம் இந்த தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்றால் இந்த சப்ஜெக்டை சூஸ் பண்ணணும். ஸோ உங்களுக்கு என்ன அந்த சிவில் சர்வீஸில் என்னுடைய அட்வைஸ் ரொம்ப ஷார்ட்டாக சொன்னோம்னா, ஒரு இருபத்தி நாலு இருபத்தைந்து ஆண்டுக்கு வயதுக்குள்ள இந்த எக்ஸாமினேஷனில் நீங்கள் வெற்றி பெறணும், நுழையிடணும். First attempt or at the most second attempt. அதிகமான பேர் இங்கே ஐம்பது சதவீதம் பேர் அந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் அட்டம்ப்டே முடிச்சிடுறாங்க. முப்பது வயதுக்கு மேலே வரவங்க மிக குறைவு, less than ten percent, eight eight percent தான் அதிகமாக வராங்க. அதிகமான பேர் இந்த ஃபர்ஸ்ட் த்ரீ அட்டம்ப்டே கிளியர் பண்ணுறாங்க. இதை ஏன் நான் குறிப்பிட்டேன் என்றால், காலம் வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கின்றது. நான் ஐஏஎஸ் தேர்வு எழுதுகிறேன் என்று நீங்கள் உங்களுக்கு பேக்வர்ட் கிளாஸ்னா ஒன்பது அட்டம், ஷெட்யூல் காஸ்ட் ஷெட்யூல் ட்ரைப்ஸ்க்கு நோ லிமிட் அட்டம், அட்டம்ப்டே கிடையாது. ஜென்ரல் கேட்டகரி ஆறு அட்டம். இவ்வளவு முழுமையும் அதுக்காக செலவழித்து விட்டு முப்பத்தி ஐந்து வயது ஆகும் பொழுது வயதாகிவிட்டது, என்னால் இனிமேல் தேர்வு எழுத முடியவில்லை என்று நீங்கள் ஏமாறக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நீங்கள் மாற்று வழியை கண்டுபிடிக்கணும். இப்போ நான் வந்து Nineteen eighty three civil service examination எழுதுறேன். எனக்கு இருபத்தி ஆறு வயசு ஆன பிறகு I have stopped. அதுக்கு அடுத்து என்ன பண்ணேன்? I wrote group one service, provincial civil service, directly recruit deputy collector ஆகி ஐஏஎஸ் எனக்கு வந்துச்சு. லேட்டரல் என்ட்ரி. மொத்த ஐஏஎஸ் கேடரில் முப்பத்தி ஒரு சதவீதம் முப்பத்தி மூணு சதவீதம் ஸ்டேட் சிவில் சர்வீஸ் கொடுக்கணும்னு கவர்மெண்ட் ரூல்ஸ் இருக்கு. ஸோ அதன்படி ஐஏஎஸ் வந்தாச்சு. இந்த ஏன் நான் சொல்றேன்னா, ஒரு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு வயதுக்கு உள்ளாக இந்த எக்ஸாமினேஷன் வெற்றி பெற வேண்டும். அதற்கு உங்களுக்கு ஃபோக்கஸ் வேணும். எந்த நேரம் சிந்தனையும் அது மேலே இருக்கணும். நீங்க ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்களா, இன்றைய நிலைமை என்ன அப்படின்னு படிக்கணும். இன்டர்நேஷனல் என்ன நடக்குது, உள்நாட்டில் என்ன நடக்குது, சொந்த ஊர்ல என்ன நடக்குது, பொருளாதாரம் எப்படி இருக்குது, பொலிட்டிக்கல் சினாரியோ எப்படி இருக்குது, சோசியோ கல்ச்சுரல் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது.